சத்தீஸ்கரில் தேசிய கனிம வள மேம்பாட்டு நிறுவன திட்டத்தில் 315 கோடி ரூபாய் திட்டத்தில் ஊழல் தொடர்பாக மேகா இன்ஜினியரிங் நிறுவனம் ஒன்றிய அரசு அதிகாரிகள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் மேகா இன்ஜினியரிங் நிறுவனம் தேர்தல் பத்திரம் மூலமாக பாஜகவுக்கு 586 கோடி ரூபாயை நன்கொடையாக வழங்கியது. இந்த நிறுவனம் சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தல்பூரில் எஃகு ஆலை தொடர்பாக 315 கோடி ரூபாய் திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் முறைகேடு நிகழ்ந்ததாக புகார் எழுந்த நிலையில் கடந்த ஆண்டு முதல் சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. அதன்படி 174 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தில் ஒன்றிய அரசு அதிகாரிகள் சுமார் 78 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றது அம்பலமாகியுள்ளது. அதன் பேரில் மேகா இன்ஜினியரிங் நிறுவனம், ஒன்றிய அரசு அதிகாரிகள், மேகா இன்ஜினியரிங் நிறுவனத்தின் பெயர் குறிப்பிடாத நிர்வாகிகள் மற்றும் சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.